அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த மாநாட்டில் நீங்களும் கலந்துருக்கீங்க.
யா,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்கள் வந்து அண்ணா அறிவிச்சிருக்கிறாரு. நூற்றி பதினேழு பெண் வேட்பாளர், நூற்றி பதினேழு ஆண் வேட்பாளர் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு உங்களுக்கு எப்படிங்கக்கா இருக்கு? பார்க்க எப்படி இருக்குங்க?
ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு.
சரிங்க.
ஆம், ரொ- நிறைய ஆதரவு கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக.
பெரும்பாலும் நான் நிற்கிற வில்லிவாக்கம் தொகுதியிலையும் சரி, மக்கள் ர- ரொம்ப வரவேற்பு கொடுக்குறாங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
சரிங்கக்கா.
ஆ, மாநாட்டுக்கு வர எல்லா மக்களுமே ரொம்ப சேஃபாக வாங்க.
சரிங்க.
ஆ, திருநங்கை மக்களும் நிறைய பேர் வரீங்க.
சரி.
ஸோ எல்லாருமே சேஃப் அண்ட் செக்யூராக வாங்க.
சரிங்க.
நாளைக்கு மாநாட்டில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். யா யா
சரிங்கக்கா. நீங்கள் வந்து வில்லிவாக்கம் தொகுதியில் வந்து கட்டதாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த இடத்துல என்ன பண்ணலான்னு நினைக்கிறீங்க?
அங்கே இருக்கிற பிரச்சனைகளை எங்களுடைய தொகுதி மக்கள் அஹ், எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை அதை மாற்றணும்.
சரிங்கக்கா.
அது இல்லாமல் அங்கே வந்து நிறையா நிறைய விஷயம், வில்லிவாக்கம் அப்படின்னாலே நிறைய விஷயம் அங்கே பேடாக இருக்கு.
சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்கக்கா.
ஸோ பழைய ஆட்சிகள் எதுவும் மாற்றத்தை இன்னும் கொண்டு வரலை. ஸோ நான் அந்த இடத்துல ம மக்கள் ஆதரிச்சு ஒரு சப்போர்ட் பண்ணி அந்த இடத்துக்கு நான் ஜெயிச்சு வந்தேன்னா அது எல்லாத்தையுமே மாற்றுவேன்.
சரிங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்கக்கா.
ஒரு புதிய அரசியல் மாற்றத்தையும் அங்கே நான் கொண்டு வருவோம்.
மகிழ்ச்சிங்கக்கா. ஒரு உதாரணங்க்கா, இப்போ இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நம்ம திருநங்கை சகோதரி இருக்காங்கல்ல, அவங்களோட வரவேற்பெல்லாம் எப்படி இருக்குங்கக்கா நம்ம கட்சிக்குங்கக்கா? உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்குங்க.
ஏன் ரொம்ப ஐயோ ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. இதுல திருநங்கைகள் நான் அப்படிலாம் ஸ்பெசிஃபிக்கா எதுவும் இல்லை.
இல்லை. சரிங்கக்கா.
தமிழர்கள், நம்ம எல்லாருமே ஒரு தமிழர்கள்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாங்கக்கா.
அதாவது பொதுமக்களாகிய நீங்கள் தான் பிரிச்சு வச்சிருந்தீங்க இவ்வளவு நாள். பட் இந்த நாம் தமிழர் கட்சியின் மூலியமான ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால அனைத்து திருநங்கைகளும் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கோட்பாடோட நிறைய ஆதரவை தெரிவிக்கிறாங்க.
ஆமாங்கக்கா. கண்டிப்பாக கண்டிப்பாங்கக்கா. கண்டிப்பாக கண்டிப்பாக. உறுதியா உறுதியாங்கக்கா.
ஐயா, தமிழ்நாடை மீட்கணும், அஹ் கனிம வளங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு அஹ், இது சொத்து.
இதாக இருக்கலாம். ஆமாங்க.
அதனால வந்து திருநங்கைகளும் அதற்கான ஆதரவுகளை தெரிவிக்கிறாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிக்கா. எவ்வளோ புரிதலோட இருக்கீங்க. நம்ம தமிழ் தேசியத்தில் எவ்வளோ நாளாக பயணிச்சுட்டு இருக்கீங்கக்கா?
நான் கடந்த பத்து வருடங்களா காணொளிகளை பார்த்து அதை பயணிச்சுட்டு இருக்கேன்.
சிறப்பு சிறப்பு சிறப்புங்கக்கா.
பட் வேட்பாளரா நிக்கிறது இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்கக்கா. நீங்கள் ஒரு சில இடங்கள்ல நீங்கள் ஒரு எப்படி சொல்கிற ஒரு ட்ரஸ்ட்டு அது மாதிரி பண்ணி நல்லா டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
யா யா
அது மூலியமாக தான் கட்சிக்கு அடையாளப்பட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் அந்த பணியெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்களா?
யா அது போயிட்டு இருக்கு. அதுக்கான டீம் இருக்காங்க. நான் கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட பிள்ளைகள் அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க. சிறப்பு சிறப்புங்கக்கா.
இப்போ நெக்ஸ்ட் வீக் கூட கொடைக்கானல்ல பழங்குடியின மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு போயிட்டு இருக்காங்க.
சிறப்பு சிறப்புங்கக்கா. மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்கக்கா.
யா யா நன்றி.
வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? நம்ம
யா அதான் மாநாட்டுக்கு நாளைக்கு அஹ், சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு ஆலம்பட்டி புதூர்ல நடக்குது. ஸோ வர மக்கள் எல்லாருமே ரொம்ப சேஃபா வாங்க. நீங்க வர அந்த டிராவல் டைம் தான் உங்களுக்கு சேஃப். இங்க வந்துட்டீங்கன்னா ஃபுல்லா உங்களை வந்து பாதுகாக்கிறதுக்கான நிறைய ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க தலைமையில இருந்து. அதனால பயம் இல்லாம வாங்க. இது தமிழர் திருவிழா. நம்மளோட தமிழ்நாட்டை நம்ம இந்த தடவை காப்பாத்தலைன்னா அதுக்கப்புறம் நம்ம கை நழுவி போயிடும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்க எல்லாருமே வாங்க. நன்றி. யா thank you.
நன்றி நன்றி.